உங்களோட வாழ்க்கை நீங்க விரும்புன மாதிரி அமையலைன்னு எப்போவாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நாமளும் ஹார்ட் ஒர்க் பண்றோம், எதையும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தான் முடிவெடுக்கிறோம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸையுமே கவனமாக தான் எடுத்து வைக்கிறோம். நம்மளை விட படிப்பில் குறைஞ்சவங்க, அறிவில் குறைஞ்சவங்க, டேலண்ட்ஸ் குறைவா இருக்கிறவங்க எல்லாருமே லைஃப்ல நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. நாம தான் அப்படியே குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு கிடக்கிறோம். அப்படி நாம எதைத்தான் மிஸ் பண்றோம்? க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இவன் எல்லாம் எங்க உருப்பட போறான்னு சின்ன வயசுல நம்ம நினைச்சவங்க நம்ம முன்னாடியே கெத்தா தெரியுறாங்க. சொசைட்டில யாரை பார்த்தாலும் நம்மளை ஏளனமா பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகுது. நாம எந்த இடத்துல கோட்டை விடுறோம் அப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்தா அதுக்கு நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் குறவா இருக்கிறது ஒரு ரீசனா இருக்கலாம். இதை பத்தி டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதே மாதிரி லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல் லைஃபை என்ஜாய் பண்றதுக்கும் தேவைப்படுற நிறைய டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்க இப்போவே evolve tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மற்றவங்க முன்னாடி நாம கெத்தா நடந்துக்க முடியாம ஒதுங்கி போறோம்னா அதுக்கு நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைவா இருக்கிறது ஒரு ரீசனா இருக்கலாம். இதை ரியலைஸ் பண்ணாமலே லைஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிட்டோம்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இப்போ நான் கேட்க போற ஃபைவ் கொஸ்டின்ஸுக்கு எஸ் ஆர் நோன்னு ஆன்சர் பண்ணுங்க. எத்தனை எஸ் எத்தனை நோங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, குரூப்பா உட்காந்து ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது மற்றவங்களோட ஒப்பீனியனை விட உங்க ஒப்பீனியன் டிஃபரெண்டா இருந்தா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நீங்க அமைதியா இருப்பீங்களா? அமைதியா இருந்தா எஸ் நோ, இல்லைன்னா நோன்னு பதில் சொல்லுங்க. ரெண்டாவது கொஸ்டின், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிசிஷன் எடுக்கும்போது அடுத்தவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்டு அதை வச்சு தான் முடிவெடுப்பீங்களா? ஒப்பீனியன் கேட்டா எஸ், இல்லைன்னா நோன்னு பதில் சொல்லுங்க. மூணாவது கொஸ்டின், ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்கிறாரு, உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க தெரிஞ்ச மாதிரி நடிப்பீங்களா? அப்படி நடிச்சா எஸ், இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. நாலாவது கொஸ்டின், முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத புதிய ஆட்கள் கிட்ட போய் பேசுறது உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா? கஷ்டமா இருந்தா எஸ், இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. அஞ்சாவது கொஸ்டின், ஒரு பொது இடத்துல எல்லாருமே உங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க டென்ஷன் ஆகி பதட்டமா ஃபீல் பண்ணுவீங்களா? பதட்டப்பட்டா எஸ், இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு உங்களோட பதில் மேக்ஸிமம் எஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் பதில் நோன்னு இருந்துச்சுன்னா கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமா இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸோட ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னா கவலைப்படாதீங்க. அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க வீடியோவை கண்டினியூவா பாருங்க. கான்ஃபிடன்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்றதுக்கான அஞ்சு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜிஸ் என்னன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கான்ஃபிடன்ஸ்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறது அதை டெவலப் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. நம்மள நிறைய பேர் கான்ஃபிடன்ஸை ஒரு ஃபீலிங் இல்லைன்னா எமோஷன் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கான்ஃபிடன்ஸ்ங்கிறது நம்மளோட பிலீஃபுக்கும் தாட்ஸுக்கும் இடையில இருக்கிற ஒரு பாலம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஆக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். இது உங்களோட தாட், அதாவது எண்ணம். ஆனா நீங்க ஆக்டர் ஆவீங்கன்னு நீங்க நம்புனா மட்டும்தான், அதாவது பிலீவ் பண்ணா மட்டும்தான் அதுக்கான முயற்சிகளை எடுப்பீங்க. இந்த நம்பிக்கையை வளர்த்தெடுக்கிறதுக்கு தான் கான்ஃபிடன்ஸ் இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒர்க் ஆகுது. இதனால நீங்களே உங்க பிலீஃப் சிஸ்டத்துல ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு கான்ஃபிடன்ஸ்ங்கிற பிரிட்ஜை நீங்க கவனமா ஒழுங்கா கட்டியிருக்கணும். அப்போதான் நீங்க தாட்ஸுக்குள்ளேயே ஸ்ட்ரக் ஆகி நிக்காம தைரியமா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை எடுத்து வைப்பீங்க. இப்படி தைரியமா முன்னேறி போறதுக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, confidence is not equal to perfection. ஜெனரலா கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கான்ஃபிடண்டா இருக்கிற எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எண்ணம் அவங்க மனசுல பதிஞ்சு இருக்கிறதால தான் நீங்க எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டா பண்ணி நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்தாதான் உங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் வரும். அதாவது கம்ப்ளீட் நாலேஜோட தப்பே பண்ணாம யாரும் குறை சொல்லிடாத அளவுக்கு நீங்க ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா தான் உங்களால கான்ஃபிடண்டா இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா எல்லாமே பர்ஃபெக்ட் ஆனாதான் நான் கான்ஃபிடண்டா இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க கான்ஃபிடண்டா ஆக மாட்டீங்க. கான்ஃபிடன்ட்ங்கிறது ஆக்சுவலா என்னன்னா, எங்கிட்ட இந்தந்த குறைகள் எல்லாமே இருக்குது, இந்த இம்பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நார்மல் தான், அது இருந்தாலும் உங்களையே நீங்க நம்புறது தான் கான்ஃபிடென்ட்டோட டெஃபினேஷன். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு ஜாபுக்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுப்போம். அவங்க கொடுத்திருக்கிற ஜாப் டிஸ்கிரிப்ஷன் படி சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் தான் உங்களோட ப்ரொஃபைலுக்கு மேட்ச் ஆகுதுன்னு வச்சுப்போம். இப்போ இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஜெனரலா லெஸ் கான்ஃபிடென்ட் ஆகும், பர்ஃபெக்ஷன் இருக்கணும்னு பாக்குறவங்க ஐயோ என்னால முடியாது, என்கிட்ட இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இல்ல, அதனால நான் அப்ளை பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா கான்ஃபிடென்டா இருக்கிறவங்க நமக்கு இவ்வளவு விஷயம் தெரியும்ல, அதனால அப்ளை பண்ணி பார்ப்போமே, தெரிஞ்சதை சொல்லுவோம், தெரியலன்னா அதை ஒத்துப்போம், இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருப்பாங்க. அதாவது பர்ஃபெக்ஷனை தேடாம ஆக்ஷன் ஓரியன்டா ப்ரோக்ரஸுக்கு எய்ம் பண்ணுவாங்க. பர்ஃபெக்ஷனோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டையே குறைச்சிடும். சின்ன சின்ன தப்புகளையே நீங்க பெரிய லாஸ்ன்னு நினைச்சுப்பீங்க. இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கிடைக்காம போயிடும். இதனால நீங்க கம்ப்ளீட்டா ரெடி ஆகிறதுக்கு ஃபீல் பண்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கிறத ஒரு பழக்கமா மாத்திக்கோங்க. அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட கான்ஃபிடன்ஸை பில்டப் பண்ணும். அதுக்குன்னு நீங்க பர்ஃபெக்ட் ஆகிற அளவுக்கு வளரக்கூடாதுன்னு சொல்ல வரல. எந்த ஒரு விஷயத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூரிட்டியோட மட்டும்தான் பண்ணுவேன்னு இருக்கிற மைண்ட் செட்டோட இருந்தோம்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற யதார்த்தத்தை சொல்றேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் பண்ணுங்க, தப்பு பண்ணுங்க, அதுல இருந்து கத்துக்கிட்டு இம்ப்ரூவ் ஆகுங்க. அந்த மாதிரி அப்ரோச் எடுக்க பழகிக்கோங்க. பர்ஃபெக்ஷனை விட ப்ரோக்ரஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது உங்களை ஆக்ஷன் ஓரியன்டான பர்சனா மாத்தும். உங்க கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். Number two, practice with repetition. சைக்காலஜில exposure தெரபின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்பைடரை பார்த்தா பயம், ஹைட்டை பார்த்தா பயம், ரூம்ல தனியா இருக்க பயம். இந்த மாதிரி பயத்துக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு பயம் உள்ளவங்களை அவங்க எந்த விஷயத்துக்கு பயப்படுறாங்களோ அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்போசரை கொடுத்து அந்த ஃபியரை ஓவர் கம் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஸ்பைடரை பார்த்தா பயம்னா இந்த எக்ஸ்போசர் தெரபியில ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு பெரிய ரூமுக்குள்ள ஒரே ஒரு ஸ்பைடரோட இருக்க சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நீங்க ஒன்னோ ரெண்டோ நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வந்துடுவீங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதோட டிஃபிகல்ட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கடைசியில் ஒரு ஸ்பைடரை உங்க கையாலே எடுக்கிற அளவுக்கு நீங்க அந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணிடுவீங்க. இந்த எக்ஸ்போசர் தெரபி எப்படி ஃபியர் அண்ட் போபியாஸ போக வைக்க ஹெல்ப் பண்ணுதோ அதே மாதிரி கான்ஃபிடன்ஸையும் பிராக்டிஸ் மூலமா நீங்க பில்டப் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மீட்டிங்ல அந்த அளவுக்கு பேச மாட்டீங்க, எல்லாரும் பேசுறதை கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டு வந்துருவீங்கன்னா அடுத்த தடவை நீங்க மீட்டிங் இல்லைன்னா டிஸ்கஷன்ல இருக்கும்போது உங்க பங்குக்கு ஒரே ஒரு கொஸ்டினை நான் கேட்க போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட உங்க எக்ஸ்போசரை ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த வாட்டி ஒரு கொஸ்டின் கேட்கறது மட்டும் இல்லாம என்னோட ஒரு ஒப்பீனியனை நான் சொல்ல போறேன், அதை பத்தி அடுத்தவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லை, என்னோட ஒப்பீனியன் இதுதான்னு நான் சொல்ல போறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் லெவலுக்கு போங்க. அடுத்த மீட்டிங்ல இந்த விஷயத்த நம்ம டீம்ல ஏன் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு டிஸ்கஷனை நானே இனிஷியேட் பண்ணுவேன். அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி இம்ப்ரூவ் பண்ணுவேன்னு இப்படி உங்க அப்ரோச்சை கொண்டு போனீங்கன்னா டைம் பீயிங்ல நீங்க ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பாடியை பில்டப் பண்ற மாதிரி ரிப்பீட்டட் ஆக்ஷன்ஸ் மூலமா உங்க கான்ஃபிடன்ஸை பில்ட் பண்ணுவீங்க. கான்ஃபிடன்ஸ்ங்கிறது ஒரு ஃபீலிங் இல்ல, அது ஒரு ஸ்கில் அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. ஒரு விஷயத்தை ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணி உங்க பிரெயினை நீங்க ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா அது நியூரலா அடாப்ட் ஆகி ஈஸியா அந்த விஷயத்தை செய்யற அளவுக்கு கான்ஃபிடன்ஸை வளர்த்துக்கும்னு சொல்றாங்க. கான்ஃபிடன்ஸும் நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிற மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ட்ரை சைக்கிள் ஓட்டி இருப்பீங்க, அப்புறம் பேலன்ஸ்டு வீல் உள்ள சைக்கிள் ஓட்டி இருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு சைடு பேலன்ஸ் வீலை எடுத்துருப்பீங்க, அப்புறம் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் வீல் எடுத்துக்கிட்டு நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துப்பீங்க. சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அதுல மாஸ்டரி அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்கூட்டர், பைக் அப்படின்னு அடுத்த லெவலுக்கு டிரான்சிஷன் ஆவீங்க. இதுக்கெல்லாம் நீங்க எப்படி கான்ஃபிடன்ஸ் வளர்த்துக்கிட்டீங்க? பிராக்டிஸ் மூலமா தான். அதே மாதிரி தான் கான்ஃபிடண்டா இருக்கிறதும் பிராக்டிஸ் மூலமா நீங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும். நீங்க எந்த விஷயத்துல திணறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுல இந்த எக்ஸ்போசர் எஃபெக்டை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா ரிப்பீட்டேஷன் அண்ட் பிராக்டிஸ் மூலமா நீங்க உங்க கான்ஃபிடன்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட முடியும். Number three, change your identity. நீங்க ஏதாவது ஒரு ரேஸ்ல ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்டிகுலர் ரேஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட அதை கோலா செட் பண்றதை விட நீங்க ஒரு ரன்னரா மாறுறது தான் உங்க கோலா செட் பண்ணணும். ஏன்னா ஒரு மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா மாறுறதுக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்குது. ஒரு தடவை பாடியை ஸ்லிமா வச்சு ஃபிட்டா மாறணும்னு ட்ரை பண்றது வேற, ஃபிட்னஸை ஒரு லைஃப் ஸ்டைலா மாத்துறது வேற, அப்பப்போ ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டு கான்ஃபிடண்டா நடிக்கிறது வேற, கான்ஸ்டன்டா ஒரு கான்ஃபிடண்டான பர்சனா மாறுற ப்ராசஸ் வேற. இப்போ பார்த்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ஐடென்டிட்டி சேஞ்ச் இருக்கிறத நோட்டீஸ் பண்ணீங்களா? அதாவது ஒரு ஸ்பெசிபிக் கோல் பின்னாடி போகாம உங்க ஐடென்டிட்டியே கம்ப்ளீட்டா மாத்துறது தான் உங்களோட கோலா இருக்கணும். சுச்சுவேஷன்ஸுக்கு ஏற்றபடி மாறாம உங்க லைஃப் ஸ்டைலையே நீங்க கம்ப்ளீட்டா மாத்தணும். உங்களை பார்த்தா எக்ஸ்டர்னலா எல்லாருமே அசியூம் பண்ற மாதிரி ஒரு லெவலுக்கு நீங்க வளரணும். இவன் பார்க்க ஃபிட்டா இருக்கான், பாடி பில்டரா இருப்பான் போல, இவன் பார்க்க எப்பவுமே செம கான்ஃபிடண்டா இருக்கான், அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கான்ஃபிடண்டா இருக்கான் போல அப்படின்னு நீங்க சொல்லி அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. அவங்க உங்களை பார்த்தே ஜட்ஜ் பண்ணும்போது எப்போ நீங்க ஆசைப்படுற மாதிரி ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போதான் உங்க ஐடென்டிட்டியை சக்சஸ்ஃபுல்லா மாத்திக்கிட்டீங்கன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. அதெல்லாம் சரி, இந்த ஐடென்டிட்டியை நான் எப்படி இன்டென்ஷியலா சேஞ்ச் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க கூட என்ன பேசுறீங்களோ, நீங்க உங்க மேல என்ன நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதை நீங்க ரொம்பவுமே அதிகமா இன்க்ரீஸ் பண்ணணும். முகமது அலியா இருக்கட்டும், ரொனால்டோவா இருக்கட்டும், ஏன் ஷாருக் கானா கூட இருக்கட்டும், எப்போயுமே அவங்களோட ஃபீல்டுல அவங்க தான் பெஸ்ட்டுங்கிறத அவங்க கம்ப்ளீட்டா நம்புவாங்க. எந்த இன்டர்வியூல கேட்டாலும், யாரு அவங்கள கொஸ்டின் பண்ணாலும் அவங்களோட மைண்ட்ல அவங்க தான் பெஸ்ட்டுங்கிறது எப்பவுமே கம்ப்ளீட்டா நம்புறாங்க. அப்படி ஒரு செல்ஃப் பிலீஃபோட அவங்க இருக்கிறதால தான் அவங்களோட ஆக்ஷன்ஸும் அவங்களோட லைஃப் ஸ்டைலும் ஆட்டோமேட்டிக் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடுது. கொஞ்சம் டைம் பீரியடுக்கு அப்புறமா அது அவங்களோட ஐடென்டிட்டியா மாறிடுது. ஸோ நீங்களும் ஐடென்டிட்டியை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கான்ஃபிடண்டா இருக்கிற மாதிரி உங்களோட ஐடென்டிட்டியை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்க செல்ஃப் பிலீஃபையும் செல்ஃப் டாக்கையும் கான்ஃபிடென்ட்டா மாத்துங்க. உங்க ஐடென்டிட்டியை சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட எப்பவுமே இருங்க. நான் ஒரு கான்ஃபிடென்டான பர்சன், இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் நடந்துப்பேன்னு உங்களோட வே ஆஃப் லைஃபையும் பிஹேவியரையும் மாத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமா அது உங்களோட நேச்சுரல் பிஹேவியராகவும் ஐடென்டிட்டியாகவும் மாறிடும். Number four, be comfortable with yourself. உண்மையாகவே நீங்க கான்ஃபிடண்டா இருக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னவா இருக்கும் தெரியுமா? நீங்க பர்ஃபெக்டா இருக்கணும்னு ட்ரை பண்றதுதான். அதாவது நம்மளை பார்த்தா யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது. ஹேர் ஸ்டைல் கரெக்டா இருக்கணும், ட்ரெஸ் மேட்சிங்கா போடணும், அந்த ட்ரெஸ்ஸோட கலருக்கு அக்சசரிஸ் கரெக்டா இருக்கணும், இப்படி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு ஓவரா அவங்களோட மைண்டுக்குள்ளேயே அவங்களோட இன்செக்யூரிட்டிஸை பத்தி யோசிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ரொம்பவுமே அண்டர் கான்ஃபிடென்டா இருப்பாங்க. அவங்க கிட்ட நேரடியா ஒருத்தர் பேசிட்டு இருந்தாலும் அதை கவனிக்காம அவங்க மைண்டுக்குள்ளேயே இது சரியா இருக்கா, அது சரியா இருக்கா, நல்லா இருக்கனா இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறதால அவங்களோட கான்ஃபிடன்ஸை அவங்களால காட்டவே முடியாது. அவங்களோட முகமே ஏதோ டென்ஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்காங்கன்னு காட்டி கொடுத்துரும். சோசியல் மீடியாவில் அவங்களோட லைஃப்பை ரொம்ப பர்ஃபெக்டா ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ற எல்லாருக்குமே ரியாலிட்டியில கான்ஃபிடன்ஸ் கம்மியா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா உண்மையிலேயே கான்ஃபிடண்டா இருக்கிறவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி ஓப்பனா இருப்பாங்க. அந்த பிரச்சனைங்க இருந்தும் அவங்க ஷோ அப் பண்றதுனால நானும் மனுஷன்தான், எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டா இல்லாம ரிலேட்டபிளா இருக்கிறது அவங்கள ஆக்சுவலா கான்ஃபிடண்டா மாத்தும். ரொம்ப பர்ஃபெக்டா நடிக்கிறதை விட இருக்கிற இன்செக்யூரிட்டிஸை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கு, இதுல இருந்து நான் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷனை கான்ஃபிடண்டா அக்செப்ட் பண்ணி கம்ஃபர்டபுளா இருக்காங்கிற ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான கான்ஃபிடன்ஸ். உங்களுக்கு கரண்ட்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அண்ட் இன்செக்யூரிட்டிஸை அக்செப்ட் பண்றீங்க, அதை மாத்துறதுக்கு ஒர்க் பண்றீங்க, அதை மறைக்க ட்ரை பண்ணல. ஐயோ இப்படி நினைச்சிருவாங்களோ அப்படி நினைச்சிருவாங்களோன்னு நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கல. உண்மையை பேசுற அளவுக்கு தைரியம் உங்ககிட்ட இருக்கு. ரிலேட்டபிளாகவும் வல்னரபிளாகவும் இருக்கிறது தான் உங்களோட ஒரிஜினாலிட்டி அண்ட் ஆதென்டிசிட்டியை காட்டும். உங்களை உண்மையிலேயே கான்ஃபிடென்ட்டாகவும் மாற்றும். ஸோ ரொம்ப தலை குனிய வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட இருங்க. இப்போ இருக்கிற உங்க கரண்ட் சுச்சுவேஷன் தான் ரியாலிட்டின்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த நிலைமையிலிருந்து நான் இம்ப்ரூவ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஓப்பனா இருங்க. நீங்க ஓப்பனாகவும் ரிலேட்டபிளாகவும் இருக்கிறது உங்களை உண்மையிலேயே ஒரு கான்ஃபிடென்டான பர்சனா மாத்தும். Number five, do a power pose. எங்கேயோ போய் பேச போறீங்க, யாரையோ மீட் பண்ண போறீங்க, அந்த இடத்துல நீங்க இமிடியட்டா கான்ஃபிடென்டா தெரியணும்னு நினைக்கிறீங்கன்னா சிம்பிளா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஏதாவது ஒரு பவர் போஸ் பண்ணுங்க. பவர் போஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, குனிஞ்சு உட்காந்துட்டு இல்லாம நிமிர்ந்து உட்காந்து பாருங்க. எந்திரிச்சு நின்று ஸ்ட்ரைட் பேக்கோட ஒரு சூப்பர்மேன் மாதிரி இடுப்புல கையை வச்சுக்கிட்டு நல்லா டீப் பிரீத்திங் பண்ணீங்கன்னா பார்க்க எப்படி தெரியுறீங்க அப்படிங்கிறத ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க. உங்க அப்பியரன்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஏதோ சாதிச்ச மாதிரி மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. உண்மையிலே ஏதோ ஜெயிச்சிட்டீங்கன்னா என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி விக்டரி போஸ், கையை தூக்கிக்கிட்டு நிக்கிறது, சூப்பர்மேன் மாதிரி பவர் போஸ் எல்லாம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு பண்ணீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங்கை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களோ அதுதான் கான்ஃபிடன்ஸ். ஆக்சுவலா கான்ஃபிடண்டா இருக்கும்போது நீங்க இதைத்தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த சென்ஸ் ஆஃப் ஃபீலிங்கை உங்களுக்கு வர வச்சுக்கிட்டு எந்த ஒரு ப்ரெசன்டேஷனையோ இல்லை எந்த ஒரு மீட்டிங்ஸையோ நீங்கள் எனர்ஜெட்டிக்காகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் அட்டன் பண்ணீங்கன்னா அது உண்மையிலேயே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்கள் எந்தூசியாசமும் உங்களோட கான்ஃபிடென்ஸும் உங்களோட எனர்ஜியும் உங்களோட பாடி லாங்குவேஜ்லேயே மற்றவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிகிறப்போ சின்ன சின்ன தப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். தைரியமாக இருக்காயா, கான்ஃபிடென்ட்டாக இருக்காயா, கரெக்டாக பண்ணிடுவான் அப்படின்னு நீங்கள் நினைச்ச மாதிரி டீல்ஸ் முடிகிறதுக்கோ இல்லை நீங்கள் கொடுக்க போகிற ப்ரெசன்டேஷனோட அவுட்கம் உங்களுக்கு ஃபேவராக வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். இந்த பவர் போசிங் எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணும்போது நிறைய பேர் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண அஞ்சு விஷயங்களையும் உங்களோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கான்ஃபிடன்ஸ் லெவலை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் லீ வின். நாமும் மாறி உலகையும் மாற்றுவோம்.